ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இப்போது அந்த பேக் பீஸ் வெட்டின பீஸை வச்சு நம்ம எப்படி முன்னாடி பக்கம், அதாவது ஃப்ரண்ட் பீஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாம் வந்து நேராக எடுத்து வச்சுட்டு எல்லாம் ஏஸ் கோஸில் இருக்கிற பீஸ் எல்லாம் துணியை நேராக எடுத்து வச்சுட்டு அந்த பேக் கட் பண்ணி வச்சுக்கிற பீஸை அந்த மார்க் பண்ண பக்கம் வந்து அந்த ஒட்டிட்டு இருக்கிற பக்கம் வந்து ஆப்போசிட் சைடு இருக்கிற மாதிரி, அதாவது முன் பக்கம் நம்ம எப்படி இருந்தாலும் ஊக்கு வைக்கிறதுக்கு ஊக்கு பெட்டி வி பெட்டி வைக்கிறதுக்கு வந்து நம்ம கட் பண்ணித்தான் ஆகும். அதனால் அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. இப்படி நம்ம இப்படி வச்சு மார்க் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து துணி வந்து நல்லா மிச்சமாகும். கொஞ்சம் பீஸ் கம்மியாக இருந்தால் கூட நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ப்ளவுஸ் தைச்சிடலாம். இது வந்து நம்ம அப்படியே நல்லா நீவி விட்டுட்டு எங்கேயும் சுருக்கு இல்லாத நேராக வச்சுட்டு நம்ம அப்படியே அது மேலேயே மார்க் பண்ணலாம். பாருங்கள் நான் எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படின்னு. மேலே சைடில் சைடில் வந்து நான் பாதி வரைக்கும் மார்க் பண்ணுறேன். அப்புறம் கைக்கு வந்து குளிச்சு வெட்டணும். ஆனால் நான் இப்போ வந்து குளிச்சு வெட்டாமல் அப்படியே மார்க் பண்ணி கட் பண்ண போகிறேன். தைக்கிறப்ப நாம் ஞாபகமாக வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மேலே கீழே அந்த இதெல்லாம் கீழே அதனோட ஹைட் எவ்வளோ இருக்கோ அந்தளவு மார்க் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த பீஸ் அக்கிட்ட எடுத்துடலாம். இப்போ வந்து அளவு ப்ளவுஸு வச்சு நம்ம மார்க் பண்ணலாம். ஓகேவா? இப்போ வந்து அளவு ப்ளவுஸோட ஊக்கு ப ஊக்கு சைடு வந்து எடுத்துக்கலாம். ஊக்கு நம்ம தைச்சிருக்கோம்ல அந்த சைடு எடுத்துகிட்டு ஷோல்ட்ரு ஷோல்ட்ரு நம்ம மேலே அரை இன்ச்சு விட்டுருக்கோம் தையலுக்கு. அதையே அது மேலே வச்சு அந்த தையலையும் நம்ம தைக்க போகிற இடத்தையும் ஒன்றா வச்சுட்டு சைடில் வந்து நம்ம பிடிச்சடிக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டுருப்போம்ல, அதையும் விட்டுட்டு நம்ம அப்படியே ப்ளவுஸை வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம பின்னாடி வந்து அந்த துணி எப்படி கிடந்தாலும் நம்ம யோசனை பண்ணக்கூடாது. ஏன்னா பேக் பீஸ் தவ நம்மளுக்கு வந்து தேவையில்லை. ஃப்ரண்ட்டு ஓட கழுத்தோட அளவும் நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு தான் நம்மளுக்கு தேவை. நம்ம அதனால் அப்படியே அழுங்காப்பில் வச்சு எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி அளவு வேணுமோ நம்ம அதையே அப்படியே மேலே வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் மேலே தையலுக்கு விடலை. இப்போ வந்து நாம் என்னென்னா அந்த மேலே கால் இன்ச்சு அந்த சென்டர் டாட் பிடிப்போம் இல்லை, அது அதை நான் இப்போ காட்டுறேன்ல, அது அதுக்கு கால் இன்ச்சு, கீழே கால் இன்ச்சு, அதனால் முக்கால் இன்ச்சு. நம்ம எக்ஸ்ட்ரா எதுக்கும் ஒரு இன்ச்சு நம்ம விட்டுக்கலாம். ஓகேவா? அது வந்து ரெடி அளவு, இது வந்து ரெடி அளவு. அவ்வளவுதான் நம்மளுக்கு வந்து ரெடி அளவு தேவைப்படுது. இப்போ வந்து நம்ம தையலுக்கு விடலாம். தையலுக்கு வந்து மீண்டும் ஒரு ஒரு இன்ச்சு தையலுக்கு விட்டுக்கலாம். ஓகேவா? ஒரு இன்ச் வந்து தையலுக்கு விடலாம். முக்கால் இன்ச் இருந்தால் போதும். ஆனால் இதுக்கும் நான் கால் இன்ச் எக்ஸ்ட்ரா விடுறேன். இப்போ வந்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணலாம். மேலேருந்து அதுக்கு கீழே கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு தையலுக்கும் கீழே வந்து நம்ம பிடிச்சி அடித்து திருப்பி அடிப்போம்ல பட்டிக்கு, அதுக்கு ஒரு கால் இன்ச்சு வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுலேருந்து அது ரெடி அளவு, அதுக்கு பக்கத்தில் அது வந்து தையலுக்கான ஒரு இன்ச்சு, அதுக்கு கீழே வந்து பட்டிக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டு பட்டி மார்க் பண்ணலாம். பாருங்கள், இப்போ வந்து அந்த கீழே டாட் பிடிப்போம் இல்லை, மேலே ஒரு ரெண்டரை இன்ச்சு அந்த கீழ் டாட்டு கப்பில் கீழ் டாட்டு வந்து கீழ் டாட்டோட ஃபஸ்ட் தளவு முனையுமே இந்த தையல் நம்ம அடு மடிச்சடிச்சு பிடிச்சி அடிச்சிருப்போம் இல்லை, அந்த தையலும் கரெக்டாக அந்த கோட்டு மேலே வர்ற மாதிரி நம்ம அடித்து எந்த இடத்துல நம்ம தையலுக்குன்னு விட்டோமோ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அதில் வர்ற மாதிரி பார்த்துங்க. பிடிச்சி இழுத்து, ரொம்ப இழுக்கக்கூடாது, ஒரு மீடியமாக இழுத்துட்டு அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். அந்த தையல் அந்த தளவில் தான் பிடிக்கணும், அந்த டாட் பிடிச்சிருக்கிற இடத்துல வந்து நம்ம பிடிக்கணும். நம்ம கீழே தையல் நம்ம பிடிச்ச இடத்த வச்சு மார்க் பண்ணக்கூடாது, ஏன்னா அது வந்து மேலே மார்க் ஆயிரும், கீழே போகாது. நம்ம மறுக்க அந்த இடத்துல நம்ம தையல் போடும்போது இன்னும் மேலே ஏறிடும், பட் கப்பு வந்து மேலே மேலே ரொம்ப ஏறிடும், பட்டி வந்து கப்பு மேலே வந்துடும். அதனால் அந்த போடக்கூடாது. நம்ம அந்த டாட் பிடிச்சி அடித்து அந்த துணியில் அந்த முக்கோணமாட்ட கீழே கொஞ்சம் விட்டு கட் பண்ணுவோம் இல்லை, அந்தனோட தளவு தான். சில பேர் சில டெய்லர்ஸ் வந்து அதை கட் பண்ணிடுவாங்க. அப்படியே நீங்கள் அந்த தையல் பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல நீங்கள் பிடிச்சி மார்க் பண்ணுறதுனாலும் ஒரு ஒரு இன்ச் கீழே மார்க் பண்ணிக்கோங்க, சரியாக இருக்கும். நீங்கள் அந்த பட்டி தையல் மேலே கட் பண்ணியிருக்கிறாங்க, நம்ம அந்த பட்டியிலேயே தையல் மேலேயே நம்ம மார்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு மார்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கப் சைஸ் வந்து மேலே வந்துடும், பட்டி கப் சைஸை அமுத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த இது கீ சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு நம்ம தையலுக்கு விட்டோம். அந்த ஒன்றரை இன்ச்சிலிருந்து சைடில் பட்டியோட ஹைட் வந்து எவ்வளோ வருதோ அதையும் மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் மேலே வந்து தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு கால் இன்ச்சு விட்டுட்டு அது அதுக்கு கீழே வந்து நான் என்னோடய பட்டியை எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். அதை வந்து த நம்மளுக்கு வந்து பெ பட்டி பட்டி அது கீழே கொஞ்சம் தையலுக்கு, அவ்வளோதான். இனி அப்படியே ஜாயின் பண்ணி விட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதையே கட் பண்ணிக்கலாம். நான் தைக்கும்போது வந்து நான் இந்த பீஸ் வந்து நான் தைக்கும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்படி பிடிச்சி அடிக்கணும், என்ன பண்ணணும், கே கீழே எவ்வளவு மேலே எவ்வளவு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
நீங்கள் வந்து இப்படி க கட் பண்ணிங்கன்னா பட்டி தனியாக வெட்ட தேவையில்லை. இந்த பீஸ்லேருந்தே நம்ம நம்ம பட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சைடில் ஆம்கோலில் வந்து ஃப்ரண்ட்டு பீஸில் குளிச்சு வெட்டணும். ஆனால் நான் வெட்டலை, தைக்கிறப்போ குளிச்சு வெட்டிக்கலான்ட்டு விட்டுட்டேன். அதை வந்து நீங்கள் மறக்காமல் குளிச்சு வெட்டணும். சரியா? இப்போ நம்ம வெட்டிக்கலாம். என்னோடய கட்டிங் டேபிளில் ஃபுல்லாக துணியாக அடுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்ச நாள் நான் தைக்காமல் விட்டதுனால ஒரு ஒன் இயராகவே வந்து நான் தையலில் கா முக்கியமாக நான் செய்யலை, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் நான் இப்போ தான் தைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் அதில் துணி எல்லாமே அடுக்கி வச்சுருக்கேன். அதனால் கட்டிங் டேபிள் யூஸ் பண்ண முடியல. அதனால் பாய் விரித்து போட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இனி அது மேலே இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு கட்டிங் டேபிளில் கட் பண்ணுறதுக்கான இதையே பார்க்குறேன். ஏன்னா நான் கீழே உட்காந்துட்டு கட் பண்ணுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கால் நீட்டி உட்காந்து தான் நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இது நாம் வந்து கையைத்தான் வளைச்சி கட் பண்ணிக்கணும், துணி நகர்த்தக்கூடாது. ஆனால் எனக்கு இது காட்டன் துணிங்கிறதுனால பிரச்சனை இல்லை, நான் எப்படி வேணால் நகர்த்திட்டுருக்கேன். இதே நம்மளுக்கு சாரியோட ப்ளவுஸு ஏதாவது இருந்ததுன்னா நம்மளால் கட் பண்ணவே முடியாது. அதனால் நகர்த்தவே கூடாது, எல்லாமே பின் பண்ணிட்டு தான் நம்ம கட் பண்ணணும். தோட்டம் போகிற வேலை இருந்தது, அதனால் நான் தலை கூட சீவலை. தோட்டம் போயிட்டு வந்து அப்படியே சரி கட் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு. இதுவும் கொஞ்சம் அர்ஜென்ட்டு ப்ளவுஸு தைக்கிற வீடியோ இந்த இது பட்டி கட் பண்ணுறது எப்படிங்கிறத போட்டுட்டு, கையும் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத போட்டுட்டு உங்களுக்கு வந்து தைக்கிற வீடியோ கண்டிப்பாக போடுவேன். வந்து பட்டி ரெடி ஆயிடுச்சு, கப் கப் சைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து பட்டி கட் பண்ணுறதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பா பார்க்கலாம். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்கள் ஆதரவு தான் எனக்கு வேணும். Okay, bye.